Hi friends, welcome to JBPR Creations. இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சென்னாங்குன்னி தொக்கு தான் பண்ண போகிறேன். அதாவது குட்டி இறால் தொக்கு. ஆல்ரெடி நான் வந்து வெறுமனே ஃப்ரை பண்ணுறதை காமிச்சிருப்பேன். இன்றைக்கி வந்து உங்களுக்கு கிரேவியாக காட்ட போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சது கடுகு ஜீரகம் போட்டு நல்லா நம்ம தாளிச்சுக்கணும். அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய சைஸ் மிளகாவை, பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன், கீறி வச்சுருக்கேன். அதையும் கருவேப்பிலையும் போட்டுட்டு பொடியாக நறுக்குன்னு 2 ஆனியனை கட் பண்ணி போட்டு நல்லா அது ஆயிலே வந்து வதக்குறேன். அது கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும். அதுக்கப்புறமா 2 தக்காளி இல்லை 3 தக்காளி போடலாம். பெரிய தக்காளி இருந்தால் 2 போதும், சின்ன தக்காளி இருந்தால் 3 தக்காளி போட்டு அதையும் நல்லா நம்ம வதக்குறோம். வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் போடுறேன். போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், இதெல்லாம் போட்டு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கிரேவி மாதிரி கொதிக்க விடணும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க வச்சதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த குட்டி இறாலை போட்டு அதையும் நல்லா ஒரு 15 மினிட்ஸ் நம்ம வேக விட்டோம்னா நல்லா வெந்துடும். இது கூட நான் நாட்டுக்கோழி முட்டையை வேக வச்சு போட்டிருக்கேன். சாப்பாடோட பிசைஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் காரம் வேணும்னா நீங்கள் பெப்பரும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் செஞ்சு இந்த குட்டி இறால அதிகமான ப்ரோட்டீன் இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel friends.